சரி சரி சரிங்க, வந்துடுறேன். நான் முடிஞ்ச அபிஷேகத்துக்கு வரேன்.
ஒவ்வொன்றும் எப்போதும் தேவையானதை எடுங்க. திருச்சிற்றம்பலம். சிவமேதவம் தவமே சிவம். சிறப்பு வாய்ந்த திருமுதுகுன்றம் விருத்தாச்சலத்தை சுற்றி உள்ள கிரிவலப்பாதையில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வடகிழக்கு தென்மேற்கு வடமேற்கு தென்கிழக்கு என்று 8 திசையில் உள்ள அற்புதமான பழமையான தொன்மையான அறியப்படாத சிவாலயத்தை நோக்கி சென்ற 31.8.2025 அன்று அற்புதமான முறையில் அடியார்கள் சூழ இறைவனுடைய திருவருளால் பேரருளால் 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னியாட்டு பெருந்தாள் நடைபெற்றது. ஒரே நாளில் காலை 4 மணி தொடக்கம் 9 மணி இரவு 9 மணி. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த ஆலயத்தை அடியார்களும் பார்த்து அவர்களும் சென்று வழிபட வேண்டி ஒவ்வொரு ஆலயமாக நன்றி சொல்வதற்காக இன்று வந்துள்ளோம். அந்த வகையில் கட் பண்ணுங்க. இப்பொழுது விருத்தபுரீஸ்வரர் அதாவது பழமலை ஆதரவை நோக்கி வந்துள்ளோம். இந்த ஆலயத்திலிருந்து தொடக்கம் 8 ஆலயங்களை வழிபாடு செய்ய வந்துள்ளோம். அந்த 8 ஆலயத்தில் முதல் ஆலயமாக இங்கிருந்து சிதம்பரம் சாலையில் அமையப்பட்டுள்ள சுமார் 2.2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூதாம்பூர் என்ற ஊரில் முதல் ஆலயமாக இந்திரலிங்க ஆலயத்தை நோக்கி செல்லவிருக்கிறோம். அது அருள்மிகு சுவர்ணகடேஸ்வரருடைய ஆலயம். வாருங்கள் வாருங்கள் செல்வோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். பக்கத்தில் கொண்டு போங்க, ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க. அப்படியே எடுத்து கோபுரத்தை
இன்னும் பின்னாடி வாங்க.
டாக்டர்ல நம்ம இந்தியன் கோயில் மாதிரி இருக்கும். அது அப்படி மூட்டை இருக்குங்க. மூட்டை கட்டி முடிஞ்சு இனிமேல் போடாதீங்க. மூட்டை இருக்குங்க.
ரெண்டாவது முறையாக பார்த்துருக்கேன்.
சட்டை போடாதீங்க.
சட்டை போடாதீங்க.
ஆமா.
போடக்கூடாது, போடக்கூடாது, போடக்கூடாது.
போடக்கூடாது. என்ன சிரிப்பு? இந்த தங்கம் சிரிப்புதான்.
அமைதி, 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 அமைதி. வீடியோ ஓடுது.
ம்.
ஹாய் சொல்லுங்க.
ஐயா ஒரு இடத்துல கட் முடிங்க, முடிங்க, டக்குன்னு முடிங்க. ஒரு ஃபோட்டோ வருங்க. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது விருத்தாச்சலம் திருமுதுகுன்றத்தில் உள்ள கிரிவல பாதையில் இரண்டாவது ஆலயமாகிய நமது அக்னி லிங்கத்தை நோக்கி வந்துள்ளோம். இந்த அக்னி லிங்கம் கிட்டத்தட்ட முதலாவது ஆலயமாகிய இந்திரலிங்கத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பட்டுள்ள ஏனாதிமேடு பகுதியில் அமையப்பட்டுள்ள அருள்மிகு ஏக மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அக்னி பகவானால் வழிபட்டு அக்னி பகவானால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். நன்றி கூறுவதற்காக வந்துள்ளோம். அடியார்களும் இம்மாதிரியான ஆலயங்களை வந்து வழிபட வேண்டி வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். வாருங்கள். சிவாய நமக.
சூப்பர் சூப்பர், அருமை.
அப்படியே கட் பண்ணிடுங்க. நன்றி காமிச்சு கட் பண்ணிடுங்க.
நமோ நமः ஓம் அச்சுதாய நமः ஓம் அனந்தாய நமः.
வேற மாதிரி இருந்தேன்.
தாம்பூலம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி அர்க்யம் சமர்ப்பயாமி மகாதேவாய நமோ நமः. ஓம்.
சித்ரா, அடுத்த குபேரலிங்கம் வர்றீங்களா?
ஓம் மகாதேவாய நமோ நமः. ஓம் தத்புருஷாய வித்மஹே தன்னோ வாயுலிங்காய நமோ நமः. வாயுலிங்க தேவதாभ्यो நமः. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் வாயுலிங்கேஸ்வராய அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல.
வந்த நாங்கள் வந்தவங்க ஓடி வந்திருக்கணும்ல, வந்தவங்க ஓடி வந்திருக்கீங்க. ஏன் உங்க யோசிக்க
இல்லை, யாருன்னு பார்க்குறாங்க. என்ன பார்த்த பிறகு.
ஈசாய நமோ ஈசான லிங்கேஸ்வராய நமோ நம. ஓம் அச்சுதாய நமோ நம. ஓம் அனந்தாய நமோ நம. ஓம் சிம்மாசனாய நமோ நம. ஓம் ஓம் மகாதேவதேவஸ்யாய நமோ நம. ஓம் சங்கரா போற்றி, சதாசிவாய போற்றி, சச்சிதானந்தாய போற்றி போற்றி. ஓம் ஓம் மகாதேவாய நமோ நம.
தாடியை பற்றி பயப்படுறாரு, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், வேற எதை பற்றி பயப்படுறாரு?
ஓம் சங்கரா போற்றி, சதாசிவாய போற்றி, ஓம் சத்குருவே போற்றி, ஓம் ஈசான லிங்க தேவனே போற்றி போற்றி. ஓம் ஓம் திரியம்பகம் யஜாமுகே சுகந்தி முக்தி வர்தனாம் உர்வாருமிக வர்த்தனாம்
அம்மா தீப்பிடி இருக்குமா?
இங்கே வச்சிருப்பாங்களே கோயில் அந்த கொக்கு சாமி தான்.
வெங்கடேஷ் ஐயா இது வாங்க போனார், ஒன்று நல்லெண்ணெய் வாங்க போனார். தீப்பெட்டி வாங்கிட்டு வர சொல்லிடலாமா?
இருங்க இருங்க, நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
இங்கே எதுவும் இல்லையா? அலையாதீங்க.
இங்கே வச்சிருப்பாங்க அவங்க. எங்கே இப்போதான் வீட்டில் இருந்தாங்க, எங்கே போனோம்?
ஐயா இதை விரட்டி விடுங்களேன் பேசாம. ஏய் ஏய்
அது ஒன்றும் சரி போ. ஹை போ, போ. ஹை.
ஐயா ராஜாராம் ஐயா, ஐயா வெங்கடேஷ் ஐயா ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வர
எங்க
சரி சரி.
அவங்கள்ட்ட வந்துட்டாங்க.
ஐயா வாங்க. ஐயா வாங்க.
ஐயா தீப்பெட்டி கொடுங்க ஐயா.
இளைஞர் வந்து விட்டார்.
என்னங்க காத்து கம்மியா இருக்கா? சரி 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 வாங்கய்யா வாங்கய்யா வாங்க. ஐயா வந்துட்டாங்க, வாங்க.
ஐயா.